வணக்கம் அண்ட் welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், டிடி பொதிகை வந்து ஒருத்தரோட 15 கோடிக்கு வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அவர் யாருன்னு பார்த்தோம்னா சுதீர் சௌத்ரி அப்படின்ற ஒரு நபர். சரி, அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா 2 முறை வந்து அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. எதுக்கு அப்படின்னா வெறுப்பு கருத்துக்களை வந்து பரப்புனதுக்காகவும் மிரட்டி பணத்தை வந்து பறித்ததுக்காகவும் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. இப்படிப்பட்ட ஆட்களை வந்து இப்போ கொண்டு வந்து டிடியில் உட்கார வைக்கிறாங்கன்னா என்ன மாதிரியான செய்திகள், என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்து டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்றது தான்.
டிடி மட்டும் கிடையாது, இப்போ இந்தியாவுடைய வானொலி இருக்கு இல்லையா, ஆகாஷ்வாணி, அதுவும் வந்து அதை நிலைப்பாடு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அது
இவங்க வந்து யாரும் தங்களை பார்க்கறதில்லை நினச்சிக்கிட்டே இயங்கிட்டு இருக்காங்க.
ம்.
குறிப்பாக தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுச்சு இல்லையா, மாலை வந்து அரசினுடைய வானொலி, அரசு வானொலியில் செய்தி வாசிக்கப்பட்டாங்க. செய்திகள் வாசிப்பதுன்னு பேரை சொல்லிட்டு முதல் செய்தியே என்னென்னா, எல்முருகன் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை தெரிவித்தார் அப்படின்னு சொல்லி முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி வேற ஒரு செய்தி, மூணாவது செய்தி தான் இன்று வந்து தமிழ்நாடு சட்டசபையில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதாவது ஒரு மாநிலத்தில் தமிழில் செய்தி அறிக்கைங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு செய்தி அறிக்கை.
ம்.
அந்த மாநிலத்துடைய மிக முக்கியமான நிகழ்வு ஒரு அரசினுடைய நிதிநிலை அறிக்கைங்கிறது. அடுத்து ஓராண்டுக்கு என்ன பண்ண போகிறாங்க, புதிய திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள், புதிய அறிவிப்புகள் இதெல்லாம் என்ன இருக்குங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்க விரும்புவாங்க.
ம். ம்.
எல்லா பத்திரிகைகளிலும் பார்த்தீங்கன்னா அதுதான் முதன்மையாக இருக்கும். ஆனால் ஒரு அரசு வானொலியில் அதே மாதிரி அன்றைக்கு ஒளிபரப்பான செய்திகள்லையும் பார்த்தீங்கன்னா நிதிநிலை அறிக்கை வந்து இரண்டாவது இதை வச்சுட்டு தான் முதல்ல வந்து சொல்கிறது.
ம்.
அதே மாதிரி வந்து நீங்கள் மோடியை முன்னிறுத்துறது, மோடி அவங்க எப்பயுமே தான் பண்ணுவாங்க. நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் காங்கிரஸ் அரசை வந்து விதந்தோதக்கூடிய அளவில் மாதிரி இருக்குது.
ம். முன்னிறுத்தி.
அதே மாதிரி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சிகள்லையும் நான் சார்பான விஷயங்கள் தான் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இப்படி தான் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சுதீர் வந்து எப்படி ஆளுன்னு தெரியுங்களா, குஜராத்திலே வந்து மிக மோசமான ஒரு தரம் கெட்ட ஒரு சேனல் இருக்குது அப்படின்னா அந்த அந்த அவருடைய சேனலாக தான் இருந்துச்சு. அதாவது இருக்கிறதுலே வந்து ஒரு லோ பாயிண்ட்ல கொண்டு போய் நிப்பாட்டுறது எப்படி, தொலைக்காட்சியை வந்து
ம்.
இதை விட மோசமாக எவரும் நிகழ்ச்சி பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு தரை ரேட்டுக்கு கொண்டு போய் நிப்பாட்டின ஆள் தான் அவர்.
ம். ம்.
அந்த அப்படிப்பட்ட ஒரு நபர் கையில் தொலைக்காட்சியை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் இவருடைய வெறுப்பு பிரச்சாரத்துக்கு அதை வந்து பெரிய அளவில் பயன்படுத்த போகிறாங்கன்னு தெரிய வருது.
ஏற்கனவே காவி பெயிண்ட்டை வந்து அடிச்சு வச்சிருக்காங்க அந்த லோகோக்கு, பொதிகை டிவியோட லோகோக்கு.
ஆமாம், அது சொல்ல சொல்ல கேட்காம காவி அடிச்சு இதனால் வந்து என்ன பயன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
பயன். ம்.
இதனால் வந்து எதை செய்தாலும் அதனுடைய எதிர்வினைன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
நீங்கள் சர்வாதிகாரிகளுக்கு தான் இப்படியான ஒரு போக்கு வரும். எல்லா பக்கமும் தங்களுடைய படங்களை மாற்றுறது, எல்லா பக்கமும் தங்களுடைய நிறங்களை காட்டுவது. ஹிட்லருடைய படங்கள் நாடு முழுக்க நிறைஞ்சிருக்கும்னா அதே மாதிரி அது அந்த சின்னம் அவர்களுடைய அந்த ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கு இல்லையா, சின்னம் போகிற பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் இருக்கும்.
ம்.
அது வந்து அது மக்கள் மத்தியில் எல்லாருக்கும் மைண்டில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது அல்லது அச்சுறுத்தணுங்கிற ஒரு நோக்கம் தான் இருக்குமே தவிர இதனுடைய பின் இதெல்லாம் கிடையாது. மக்களுக்கு வந்து ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு நாட்டிலேயோ இல்லை யாராக வேண்டாலும் இருந்தாலும் அவர்கள் வாக்களிக்கும் போது தான் வந்து நினச்சி பார்க்க போகிறாங்க.
ம்.
கடைசி நேரத்தில் கூட முடிவு மாறலாம். அவங்க வீட்டிலேருந்து வரும்போது ஒருத்தருக்கு வாக்களிக்க நினச்சிட்டு இருக்கும்போது சரி இந்த முறை இவருக்கு போட்டு பார்ப்போமேன்னு சொல்லி வாக்குகளை மாற்றி போடுறவங்க உண்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஜனநாயக நாட்டில் இப்படியான ஆட்களை கொண்டு வைப்பதும், நிறங்களை மாற்றுவதும், ரூபா நோட்டு இதெல்லாம் பண்ணுவதும், காந்தி படத்தை எடுக்க போகிறோம்னு சொல்லுவதும், இந்த மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவு வரும். ரொம்ப நம்ம காத்துக்கிட்டே இருக்கிறோம். 2019 எதிர்பார்த்தோம், அதுக்கப்புறம் 24 எதிர்பார்த்தோம்.
ம். ம்.
இப்படியே போயிடாது. அவர் வந்து இது என்ன ராமர் மாதிரி 1,00,000 வருஷமாக ஒரு ஆட்சி பண்ண போகிறாரு, பார்ப்போம்.
சார், இந்த அலகாபாத் நீதிமன்றத்துல வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. இப்போ என்னன்னா 2021ல ஒரு கேஸ், ஒரு மைனர் சிறுமியை வந்து ஒரு பையன் வந்து பாலியல் வல்லுறவு வந்து பண்ணியிருக்காங்கன்றது அந்த கேஸுக்கான விஷயங்கள் வந்து பேசும்போது அந்த நீதிபதி சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பெண்ணுடைய வந்து நாடாவை பிடிச்சி இழுக்கிறதாலையோ அந்த பெண் மேல கை வைக்கிறதாலையோ பர்டிகுலரா சில இதுவே சொல்லி அந்த மாதிரி கை வைக்கிறதெல்லாம் இருந்தா அது வந்து வல்லுறவுல சேராது, அதுக்கு அடுத்தபடி மேல ஸ்டெப் எல்லாம் நீங்களாம் வந்து போனாதான் அது வல்லுறவுல சேரும், அப்பதான் இது வந்து பேச முடியுன்ற மாதிரி அவர் சொன்னார்னா, அப்போ அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இதோட நிப்பாட்டிடாதீங்க, அடுத்த லெவல் நீங்க போனாதானே அதை கேஸாவே எடுக்க முடியும், அப்பதானே அது தவறுனே ஆகும்ன்ற மாதிரி தானே சார் இது கன்வே ஆகுது.
இல்லை, பெண்கள் வந்து பாதுகாப்புள்ள மாநிலம் தமிழ்நாட்டை ஏன் சொல்கிறோம்? பாதுகாப்புள்ள நகரங்கள் பட்டியலில் வந்து சென்னை ஏன் முதன்மை பட்டியலில் இருக்குது? நீங்கள் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பொண்ணு இப்போ நாட்டில் நடமாடக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னா சொல்லி அனுப்புவாங்க வீட்டில், பார்த்து போயிட்டு வாம்மா, சீக்கிரம் அது 6 மணிக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம்னா என்ன காரணம்னா, இந்த மாதிரியான போக்கிரிகளுடைய தொல்லை தாங்க முடியாமல் தான் பெண்களை ரொம்ப, ஏன்னா ஒரு வீக்கர் செக்ஸு, ரொம்ப ஒரு பலவீனமானவர்களாக கருதி கொண்டு அல்லது 2-3 பேர் ஆண்கள் சேர்ந்து கொண்டு பெண்களை துரத்துவது, பெண்களை வந்து கிண்டல் செய்வது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அச்சுறுத்துவது போன்ற விஷயங்கள் செய்வாங்க.
ம் ம்.
இன்னும் ஒரு கட்டத்துக்கு மேலே போனால் யாரும் இல்லாத ஒரு இடம் கிடச்சிச்சுன்னா அதை அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. இப்படியான ஒரு சூழல் இருக்கக்கூடிய இதில் வந்து தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் அதுக்கான பாதுகாப்பு இருக்குது.
ம்.
இரவில் கூட பெண்கள் வந்து சுதந்திரமாக நடமாடக்கூடிய ஒரு மாநிலமாக இது தமிழ்நாடு இருக்குது. சென்னை வந்து ஏற்கனவே வந்து இருக்கிறதே சிறந்த ஒரு நகரமாக இருக்குது. இப்படியான ஒரு காலகட்டத்தில் ஒரு நீதிபதி இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்காருங்கிறது நம்மளை ஏற்றுக்கவே முடியல.
ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து ஒரு பெண் மீது கை வைப்பதோ அவள் ஆடையை வந்து கிழிப்பதோ எந்த வகையிலும் அது வந்து ஒரு பாலியல் வன்கொடுமை குற்றமாக கருதப்பட முடியாது அப்படிங்கிறார்.
ம். கலைபதும்.
இப்போ எதுக்காக அப்புறம் வேற என்ன நோக்கத்துக்காக ஒரு பெண்ணை வந்து ஒரு நபர் இன்னொரு நபரை தொடுவதே என்பதே வந்து அது அவருடைய உரிமையை அவர் மீது செலுத்துவது மாதிரி தான்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணை வந்து இப்போ அவருடைய அங்க அவயங்களில் கை வைப்பது, அவருடைய உடையை கிழிப்பது, இது வந்து ரேப்பில் வராது, பாலியல் வன்கொடுமையில் வராதுன்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம்.
நான் அந்த நாட்டினுடைய உயர்ந்த வழக்கறிஞர்கள் ஒருத்தர் கபில் சிபல், அவர் வந்து இன்னைக்கு வந்து அதை கொந்தளிச்சிட்டார். நீதிபதிகள் இவ்வளோ தூரம் வந்து தரம் தாழ்ந்து தீர்ப்புகளை கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் மிக கருணை, அவங்கள வந்து ரொம்ப கருணையோடு அணுகிட்டு இருக்குது. ரொம்ப இதெல்லாம் வந்து உச்சநீதிமன்றம் உடனடியாக தலையிட்டு இதுக்கு வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். ஏன்னா இப்படி ஒரு தீர்ப்பை வந்து ஒரு உயர்நீதிமன்றத்திலே சொல்கிறாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது.
ம்.
ஏன்னா ஒரு கெடுத்தவனுக்கே வந்து ரேப் பண்ண அவனுக்கு கட்டி வைக்கிற அந்த பஞ்சாயத்து, மரத்தடி பஞ்சாயத்து விட மோசமான ஒரு விஷயமா இருக்குது.
ம். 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 மாதிரி.
இதெல்லாம் குற்றமே இல்லைன்னு சொல்கிறான். வந்து அவர் எதுதான் குற்றம்னு தெரியல.
ம். ம். ம்.
அவருக்கும் பெண் குழந்தைகள் இருக்கலாம், அவர் நினச்சி பார்க்கணும் அதனுடைய சூழலை.
சார், அதே தான் இன்னொரு நீதிபதி வீட்டுல வந்து வீடெல்லாம் எரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு ஃபயர் சர்வீஸ்லாம் போயிருக்காங்க, போலீஸ்லாம் போயிருக்காங்க, எல்லாம் அணைச்சாச்சு. இப்ப பார்த்தா ரூம்ல வந்து கட்டுக்கட்டா பணம் வந்து இருக்கு. ஒரு நீதிபதி வீட்டுல இவ்வளவு பணம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அவர் நேர்மையானவரா இருந்தார்னா அப்படின்னா எப்படின்ற மாதிரி இன்னொரு
இல்லை, அதிகாரிகள் திகைக்கும் அளவுக்கு பணம் இருந்திருக்கு, உடனடியாக உச்சநீதிமன்றத்துக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு பணம் இருந்திருக்கு அப்படின்னா அந்த பணம் எவ்வளவுங்கிற கணக்கு வரல.
பார்த்தோம்னா. ம். ம். ம்.
என்ன இப்போ நடந்து இவ்வளோ நேரம் ஆகுது, அவர் வேற ஒரு நீதி இதுக்கு மன்றத்துக்கு மாற்றப்பட்டார், உடனடியாக அவர் மாற்றப்பட்டு விட்டார்.
ம். ம். ம்.
கொள்கையை வந்து கூடி வந்து ஆலோசனை பண்ணுறதுன்னா அப்போ எவ்வளவு பணம் இருந்திருக்கும், அப்போ அவர் என்ன பண்ணுறாரு?
பணம்.
அப்போ ஒரு நீதிபதி அவருடைய வேலை, அவர் சம்பளம் வாங்குறாரு, அரசுடைய சம்பளம் அவருக்கு வழங்கப்படுகிறது, அவருக்கு வந்து உரிய வசதிகள் செய்து தரப்படுகிறது, வீடு கொடுக்குறாங்க, அவருக்கு வந்து உதவியாளர் கொடுக்குறாங்க, கார் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம். ம்.
அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இதையும் தாண்டி அவர் வந்து அவர் வீட்டில் இவ்வளோ பணம் இருக்குன்னா அவர் இத்தனைக்கும் சட்டத்தை தெரிஞ்சனால தான் அவர் நீதிமன்றத்தில் பணியாற்றுறாரு நீதிபதியாக. இப்போ அவர் வீட்டில் பணம் இருக்குன்னா அப்போ வந்து அது நேர்மையான வழியில் சம்பாதித்த பணமாக இருக்காது. இந்திய சட்டப்படி ஒருத்தர் வந்து அதிகபட்சமாக 30,000 ரூபாய் கையில் வச்சுக்கலாங்கிறாங்க.
ம்.
நீ வச்சுக்கிறது வீட்டில் வச்சுருக்கிறது அதிகபட்சமாக வந்து வச்சுருந்த பணம் எவ்வளோ வச்சுருந்தாலும் அதுக்கான கணக்கு வச்சுருக்கணும்.
ம்.
நீங்கள் திடீர்னு ஒரு வீடு வைக்கிறீங்க, வீடு விற்றா கூட 2-3 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து நீங்கள் கேஷாக வாங்க முடியாது.
ம். ம். ம்.
ஒரு வீடு விற்றா கூட 2 லட்ச ரூபாயோ 3 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து நீங்கள் கேஷ் வாங்க முடியாது. அதுக்கு மேலே வந்து டிடி தான் எடுத்து வாங்கிக்கணும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நீ வந்து பணத்தை எப்படி நீ இவ்வளோ பணத்தை நீ வச்சுருக்கேன்னு கணக்கு சொல்லி ஆகணும்.
ம். ம். ம்.
கணக்கு சொல்லி அதுக்குரிய வருமான வரி கட்டணும். முதல்ல வந்து அது எந்த வகையில் பணம் வந்துச்சு, நீ வேலை பார்க்குற, நீ வியாபாரம் பார்த்தா பரவாயில்ல, நான் வந்து கடலை விற்கிறேங்க, நான் வந்து பொறிகடலை விற்கிறேன்னு சொன்னால் கூட நீ விற்று விற்றுட்டு வந்து காசு வச்சுருக்கேன்னு சொல்லி நம்பலாம்.
ம்.
நீயே நீதிபதியாக வேலை பார்க்குற, அப்போ நீதிபதியாக வேலை செய்யக்கூடிய ஒருத்தருக்கு ஏது இவ்வளோ பணம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம். ம்.
இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குங்க. இப்போ சித்ரா லட்சுமணன் ஒரு அம்மா இருந்துச்சு, 5 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
ம். ம்.
அந்த அம்மா என்ன ஆச்சு, அவ்வளோதான் மறக்கடிக்கப்பட்டுருச்சு.
ஆமா.
மாதவி பூச்சின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கணவருடைய அக்கௌண்ட்டில் வந்து ட்ரேடிங் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அந்த அம்மா தான் வந்து கட்டுப்பாட்டு அதிகாரியே. அது என்னாச்சுன்னா அது இது ரொம்ப சாதாரணமாக 4 நாட்கள் பேசணும் நம்ம.
ஆமாமா.
அதுவும் இந்த தமிழ்நாட்டில் நம்ம தான் பேசிருப்போம்னு நினைக்கிறேன்.
ம், ம், ம்.
4 நாட்கள் பேசினா கடைசியில் பார்த்தா நம்ம ரிட்டையர் ஆகி போயிடுச்சு.
ஏன்னா ம், ம், ம்.
இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. இவர்கள் சுலபமாக இப்போ இவருக்கு மட்டும் நான் இதாக கொடுத்துருக்காங்க, பணியிட மாற்றம் அவ்வளோதான்.
அவ்வளோதான். ம்.
இது இது பெரிய தண்டனையா? தண்டனைனா என்னவாக இருக்கணும், விசாரிக்கணும்.
ம்.
அது சலா பார்த்தீங்கன்னா வந்து 5000 ரூபா ஜிபேல அனுப்புகிறார் ஒருத்தர் பத்திரிகையாளர். அவர் வந்து பிஎம்எல்ஏ கேஸை போட்டு உள்ளே வைக்கிறாங்க.
அவரை புடிச்சு. ம், ம்.
தமிழ்நாட்டில் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில், ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நடந்த போடப்பட்ட எஃப்ஐஆர்களுக்கு வந்து இப்போ இடி ரெய்டு வந்துகிட்டு இருக்காங்க.
ம், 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 ம்.
இதெல்லாம் வந்து பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு ஒரு பார்வையும், பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்லையும் அவருக்கு தோதான அதிகாரிகளுக்கும் வந்து ஒரு பார்வையும் தான் இந்த ஒன்றிய அரசு நடந்துட்டு இருக்குன்னு சொல்ல முடியும்.
இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் அப்படின்னு வரும்பொழுதே இதை வந்து யாருடைய கட்டுப்பாட்டுல வைக்கிறது, இவங்களை வந்து நியமிக்கிறதுக்கு யாருக்கு உரிமை கொடுக்கிறது அப்படின்ட்டு பல மாநிலங்கள்லயுமே இந்த பிரச்சனைகள் வந்து நடந்துட்டே தான் இருக்கு. அது இதெல்லாம் போகாதுன்னு புதுசா ஒரு பிரச்சனை சார். ராஜஸ்தான்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்ன்னு அப்படி சொல்லக்கூடாதா, குல் குரு அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லணும். அதாவது ஹிந்தி வார்த்தையை வந்து போட்டிருக்காங்க. அங்க எதுக்கு சார் ஹிந்தி வார்த்தை தேவையில்லாம?
இல்லைங்க, ராஜஸ்தானி நம்ம கண்ணு முன்னாடி வந்து அழிந்த மொழிகள் பட்டியலில் வந்து முதலமைச்சருடைய பட்டியலில் நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பேசின விஷயமே தான்.
ராஜஸ்தானுமே இருக்கு.
91ல் எடுக்கப்பட்ட ஒரு மக்கள் சர்வேல வந்து அதில் வந்து எவ்வளோ பேர் பேசுகிறாங்கன்னா 73 விழுக்காடு வந்து ராஜஸ்தானி பேசுகிறோம்னு சொன்னாங்க.
சர்வேயும். ம், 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 ம்.
அதுவே வந்து 2001, 2020, 11 பார்த்தீங்கன்னா 20 வருஷத்தில் வந்து ஒரு என்ன ஒரு மாற்றம் நடக்குதுன்னா 13% தான் வந்து ராஜஸ்தானி பேசுகிறோம், மீதியெல்லாம் ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டோம், 10% உருது பேசுகிறோம்னு சொல்லி பதிவாயிருக்கு.
ம்.
அப்படின்னா கண்ணு முன்னாடியே ஒரு மொழி அழிந்து கொண்டிருக்கிறது.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது எல்லா திட்டங்களுக்கும் இது பதவிகளுக்கும் வந்து பேர் மாற்றுறாங்க. திராவிட இயக்கம் என்ன பண்ணதுன்னா பேர் இதுதான் பண்ணாங்க. மொழியில் இருந்த வடமொழியை நீக்கக்கூடிய வேலையை திமுக திராவிட இயக்கம் செய்தது.
ம், ம், ம்.
முதல்ல வந்து அதை செஞ்சாங்க. டிசார்ட் இப்போ ஒரு மொழியை எப்படி உள்ளே பூத்துறது அப்படின்னா, மலையாளத்தை நீங்கள் சமஸ்கிருதத்தை பிரிச்சிட்டிங்கன்னா மலையாளங்கிறது பியூர் சுத்தமான தமிழ் கொடுங்க.
ம், ம், ம்.
உண்மையான தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய வடமொழி சொற்கள் தான். வடமொழி சொற்களை எடுத்துட்டிங்கன்னா மலையாளம் வந்து முழுக்க முழுக்க தமிழ் தான், வேறு எதுவுமே கிடையாது. அப்போ வேண்டுமென்றே வந்து திட்டமிட்டு மலையாள மொழியை வந்து உருவாக்கும் பொழுது அது வந்து திட்டமிட்டு கலக்கப்பட்டது.
ம், ம், ம்.
கிபி 7ஆம் நூற்றாண்டுல தான் மலையாளம் பண்ணுறாங்க, எழுத்தச்சன் தானே பண்ணுறாங்க. திட்டமிட்டு அதில் வந்து கலக்கிறாங்க. அப்படி ஒரு மொழியை வந்து சாகவும் விடாமல் அந்த மக்களை கட்டுக்கோப்பாக வைத்து அவர்களை அடிமையாக வைக்கணும்னா அப்போ இதெல்லாம் தேவைங்கிறத வந்து புரிஞ்சு பண்ணுறாங்க.
ம்.
அதனுடைய இன்னொரு வடிவமாக தான் வந்து இப்போ இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
நல்லா இருக்கு. ம், ம்.
இப்போ இதில் வந்து ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்களை வந்து குலகுரு, அதாவது குலகுருவாக அவர் வந்து கூப்பிடணும்னா இதுக்கு வந்து சமாஜ்வாடி கட்சி வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம், ம். ம், ம்.
ரொம்ப முக்கியமான விஷயம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்திய எதிர்ப்பை ஒரு காலத்தில் சமாஜ்வாடி கட்சி வந்து விமர்சனம் பண்ணது உண்டு. ஆனால் அதே கட்சியை சேர்ந்த அதனுடைய தலைவர் வந்து அவர் வந்து இன்னைக்கு கேட்டிருக்காரு, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கொண்டு வரதே வந்து இதை வந்து அடுத்து சவுத்து நோக்கி கொண்டு போகிறதுக்கு தான்.
ஓகே.
நீங்கள் தென்னாட்டை சீண்டுவதற்காக இந்த வேலையை செய்கிறீங்க. அது இந்த மாதிரியான இந்திய திணிப்பு தேவையற்றதுன்னு சொல்லி சமாஜ்வாடி கட்சி, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவரே பேசியிருக்காருன்னா அப்போ புரிஞ்சுக்குங்க நம்மளுடைய முதலமைச்சருடைய செயல்பாடுகள், வேலைகள், கருத்துக்கள்லாம் எந்த அளவுக்கு போய் ரீச்சாக இருக்குது, தமிழ்நாட்டினுடைய நியாயமான மொழி எதிர்ப்பு அப்படிங்கிறது எந்த மாதிரியான விஷயங்களை போய் சேர்ந்துருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
தமிழ்நாட்டு வந்து நம்மளுடைய முதல்வர் அப்படின்றத தாண்டி எல்லாத்துக்குமே முதல்வரா இருக்காரு அப்படின்ட்டு தான். ஏன்னா தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது இது சாதாரணமான விஷயமா வந்து அவங்க சொல்றாங்க, பட் இது கிடையாது அப்படின்ட்டு நாளைக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டமே வந்து நடக்க இருக்கு. பல மாநிலங்களை சேர்ந்த முதலமைச்சர்கள்லாம் வந்து நிச்சயமா கலந்துக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
வர ஆரம்பிச்சிட்டாங்க.
பினராயி விஜயன் அவர்கள்லாம் வந்து வரவும் ஆரம்பிச்சுட்டாரு. இன்று காலைக்கு முதலமைச்சர் வந்து இதை குறித்து விஷயம் பேசி ஒரு காணொலியுமே வந்து வெளியிட்டு இருக்காரு.
முதல்ல அந்த காணொலியை நம்ம பார்த்துருவோம், அதுக்கப்புறம் சம்பந்தம் பேசுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். fair delimitation இதுதான் இப்போ பேசு பொருளாக இருக்குது. திமுக ஏன் இதை பேசு பொருளாக ஆக்குச்சுன்னா, 2026 delimitation கண்டிப்பாக நடந்தே ஆகணும். அப்போது மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செஞ்சால் நம்மோட எம்பிக்களுடைய பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படும். இதை உணர்ந்து தான் நம்ம முதல்ல குரல் எழுப்பியிருக்கிறோம். இது எம்பிக்கள் எண்ணிக்கை சார்ந்த பிரச்சனை மட்டும் கிடையாது, நம்ம மாநிலத்துடைய உரிமை சார்ந்த பிரச்சனை. அதனால தான் தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து கட்சிகளையும் அழைச்சி கூட்டம் நடத்தணும். பாஜக தவிர மற்ற எல்லா கட்சியினரும் ஓரணியில் நின்று நியாயமான தொகுதி மறுசீரமைப்பு வேண்டும்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும். அதில் இந்த தொகுதி மறுசீரமைப்பால் பாதிக்கப்பட உள்ள மற்ற மாநிலங்களையும் ஒருங்கிணைச்சு போராட வேண்டும்னு முடிவெடுத்தோம். அதுக்காக ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஒடிசா, மேற்கு வங்கம், பஞ்சாப் ஆகிய 7 மாநில முதலமைச்சர்களுக்கும் நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களை சார்ந்த எல்லா கட்சிகளோட தலைமைக்கும் நான் கடிதம் எழுதினேன். அந்த கடிதங்களை ஒரு அமைச்சர் மற்றும் ஒரு எம்பி அடங்கிய குழு அவங்கள நேரில் சந்திச்சு கொடுத்து விளக்கம் அளித்தாங்க. எல்லா மாநில முதலமைச்சர்கிட்டையும் நானே ஃபோனில் பேசினேன். இதை தொடர்ந்து சிலர் நேரடியாக வர்றதாகவும், சிலர் ஏற்கனவே ஒத்துக்கிட்ட நிகழ்ச்சிகள் காரணமாக தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்புறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த முதற்கட்ட ஆலோசனை கூட்டம் நாளை மார்ச் 22 சென்னையில் நடக்க இருக்கு. இப்போ எதுக்கு இந்த கூட்டத்தை நடத்தணும்னு சிலர் கேட்குறாங்க. தொகுதி மறுசீரமைப்பால நம்ம தமிழ்நாடும் நம்ம அழைச்சிருக்கிற மாநிலங்களும் பாதிக்கப்பட்டா இந்திய நாட்டில் கூட்டாட்சிக்கான பொருளே இருக்காது, ஜனநாயகத்துக்கான மதிப்பே இருக்காது, நாடாளுமன்றத்தில் நம்முடைய குரல்கள் நசுக்கப்படும், நம்முடைய உரிமைகளை நிலைநாட்ட முடியாது. இது இந்த மாநிலங்களை அவமதிக்கிற செயல். எனவே மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி சிறப்பாக செயல்பட்டு நாட்டோட வளர்ச்சிக்கு பங்களித்த மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு தண்டனை கொடுக்கக்கூடாது. அதனால தான் தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான கட்சிகளோட ஒருங்கிணைந்த சிந்தனைப்படி மற்ற மாநிலங்களை ஒருங்கிணைக்கிற இந்த கூட்டம் நடைபெறப் போகுது. இந்த கூட்டத்தில் ஒரு முடிவெடுக்கப்படும். அதன் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். நம்மோட நியாயமான கோரிக்கைகள் நிச்சயம் வெற்றியடையும். நம்மோட இந்த முன்னெடுப்பு இந்தியாவை காக்கும். நன்றி, வணக்கம்.
ஓகே, முதலமைச்சருடைய கருத்துக்கள் நம்ம கேட்டோம். இப்போ இந்த காணொலியில் அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, இதை தாண்டி இந்த குழு என்னவாக செயல்பட போகுது, ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி அப்படின்னு போட்டால் என்னவாக பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இது கலைஞர் வழியில் அப்படியே வந்து முதலமைச்சர் வந்து நடந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது. இது இந்திய அளவிலான பிரச்சனையை இந்தியாவில் வந்து பல்வேறு மாநிலங்கள், அதாவது நீங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும், இந்த நீட் எதிர்ப்புங்கிறது மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமான பிரச்சனை தான். ஆனால் திமுக அது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையை ஏன் பார்க்கணும்னா, எந்த ஒரு ரீஜன் சொல்கிறாங்க இல்லையா, விளிம்பில் இருக்கக்கூடியவர்களையும் வந்து விட்டு கூடாதுங்கிறது. ஏன் வந்து மூன்றாம் பாலினர், அதாவது திருநன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வந்து புதுமை பெண் திட்டத்தில் வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க, தமிழ் புதல்வன் புதுமை பெண் நீங்கள் வாய்ப்பு எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ பேர் இருந்துட போகிறாங்க, அவங்க எத்தனை பேர் அப்ளை பண்ணி நமக்கு வந்து திமுக வாக்களிச்சிட போகிறாங்க? அது கிடையாது. ஒரு அரசுங்கிறது இன்க்ளூசிவ் கவர்மெண்ட்டாக இருக்கணும், எல்லோருக்குமான கவர்மெண்ட்டாக இருக்கணும். இது கலைஞர் காலத்தில், அண்ணா காலத்துலேருந்து இதுதான் இந்த அரசு இப்படி இயங்குது. அதன் அடிப்படையில் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீட்டுங்கிறது வந்து ரொம்ப குறைவான நம்பர்ஸ். ஒரு வகுப்பில் எத்தனை பேர் டாக்டர் ஆக போகிறாங்க? ஒரு பள்ளியில் 5 பிரிவு இருக்குல்ல, 3 பிரிவு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏபிசின்னு 3 செக்ஷன் இருக்குது, அதில் 2 செக்ஷன் இருக்குது, ஏபின்னு இருக்குன்னா அதில் எத்தனை பேர் டாக்டர் ஆக போகிறாங்க? அதிகபட்சம் ஒருத்தர் ஆவார். 50 பேர் 100 பேர் ஒருத்தர் ஆவார். அந்த 100 பேரில் ஒருத்தருக்கான ஒரு பிரச்சனையை நாட்டினுடைய பிரச்சனையாக பார்க்கறதுக்கான காரணம் இது மெல்ல மெல்ல புற்றுநோயை போல வந்து எல்லாருக்கும் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அது திமுக எடுத்தது. அதே மாதிரி தான் இந்த பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா அது சவுத் இந்தியாவுக்கான பிரச்சனை மட்டும்தான். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இதனுடைய நோக்கம் என்னங்கிறத வந்து திமுக ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு, அதாவது ஜனநாயக ரீதியாக நீங்கள் நம்ம நினைக்கிற மாதிரி வந்து நாட்டை வந்து சர்வாதிகாரியாக நாடாக மாற்றி தேர்தலை கேன்சல் பண்ணிட்டு மோடி வந்து இராணுவ உடையெல்லாம் போட்டுட்டு ஆட்சி பண்ணணும் அந்த மாதிரியான எந்த திட்டமும் அவங்களுக்கு கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜனநாயக ரீதியாகவே இந்த நாட்டை வந்து ஆட்சியில் அதிகாரத்தில் இருப்பது. அப்போ ஜனநாயக ரீதியாகவே அதிகாரத்தில் இருப்பதை எப்படி செய்வது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி வந்து ஒரு அவர்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ள தொகுதிகளை மட்டும் ஒரு 250 300 சீட்டுகளை கொண்ட மாநிலங்களை மட்டும் உருவாக்கி அவர்களுக்கு வந்து தென்னாட்டை காட்டி மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்று அவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறது தான் அவங்களுடைய பிளான். இதை வந்து அம்பலப்படுத்துறது. கூடுதலாக நீங்கள் எந்தெந்த மாநிலம்னா பாதிக்கப்படுது, பஞ்சாப் பாதிக்கப்படுகிறதா, மேற்கு வங்காளம் பாதிக்கப்படுகிறதா, எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுதோ அங்கெல்லாம் தன்னுடைய பிரதிநிதிகளை அனுப்பி இப்போ கூப்பிட்டு வந்திருக்காருல்ல. இந்த குழுவினுடைய நடவடிக்கை வந்து நாளைக்கு வந்து ஃபுல்லாக அறிவிப்பாங்க. அதை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வாக இது மாறப்போகுது. இது வந்து கலைஞர் எப்படி வந்து பல்வேறு விஷயங்களை செஞ்சாரோ, தொடர்ந்து வந்து 96ல் ஒரு ஆட்சி வருது, எலெக்ஷனில் வந்து திமுக ஜெயிச்சிருது, இங்கே ஜெயிச்சிருது. ஆனால் மேலேயும் ஒரு ஆட்சி வருது, தேவகவுடா பிரதமர் ஆகிறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் ஐக்கிய குஜராலில் மாற்றுறாங்க. அப்புறம் அந்த ஆட்சி கலையுது. அதற்கு பிறகு வந்து வாஜ்பாய் ஆட்சி வருது, ஒரு வருஷம் அவர் இருக்காரு, மீண்டும் ஆட்சி கலையுது. இப்படி தொடர்ந்து வந்து ஆட்சி கலைஞ்சு கொண்டே இருக்கும் பொழுது தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு கூட்டணியை உருவாக்குறாங்க. உருவாக்கி அதுலேயும் பாஜக உள்ளிழுத்து போட்டு அவர்கள்ட்ட வந்து உத்தரவாதம் வாங்குறாங்க. உங்களுடைய எந்த மதசார்பான கொள்கையும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு உத்தரவாதம் வாங்கிட்டு தான் அவர்களை வந்து ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு சொல்லி போட்டு குறைந்தபட்ச செயல் திட்டம், அரசு எப்படி இயங்குறது மட்டும்தான் பேசணும், உங்களுடைய பாபர் மசூதியோ மற்ற எந்த விதமான அரசியலையும் நீங்கள் பேசக்கூடாது அப்படிங்கிறத முன்வைத்து ஒரு கூட்டணியை உருவாக்குனார் கலைஞர்.
ம்.
அன்றைக்கு சூழலுக்கு இது வந்து நாடறிந்த விஷயம். இது இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து இன்றைக்கு நம்மளுடைய முதலமைச்சர் பண்ணுறாரு.
ம்.
ஆனால் வந்து அதிகாரத்தை நோக்கி இல்லை, நியாயத்துக்காக. அவருடைய இதில் சொன்னதை தான், இது வந்து fair delimitation வேணும் அப்படின்னு, உண்மையான ஒரு நியாயமான ஒரு delimitation இப்போ பண்ணணும் நீங்கள்.
ம்.
அப்போ வந்து மறுசீரமைப்புங்கிற பேரில் வந்து நீங்கள் வந்து இது போன்ற ஜனநாயக ரீதியாகவே வந்து இந்த நாட்டில் வந்து ரொம்ப நாளாக வந்து சர்வாதிகாரம் பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணீங்கன்னா அதற்கு எதிராக ஒரு கூட்டணியை உருவாக்கணும்னு சொல்லி தான் பண்ணியிருக்காரு. ரொம்ப சரியான நடவடிக்கை.
ம். சார், எக்ஸ் தளத்துல grok அப்படின்ற ஏஐயே வந்து சங்கிகளையும் பாஜகவையும் வந்து கழுவி ஊத்துறத பார்த்துட்டு
10 நாளாக பரபரப்பாக ஆக்கிக்கிட்டு இருக்கு. நம்மளே 4 நாள் பேசிட்டோம்.
அதேதான், அது வந்து வச்சு செய்யுதுன்னு நினைக்கிறேன். அதனால ஆ ஆ ஆ.
இல்லை, உண்மையை பேசுதுங்க. பிரச்சனை என்னன்னா அது உண்மையை பேசுறது தான் இவங்களுக்கு பிரச்சனையா இருக்குது.
ம் ம் ம்.
எது கேட்டாலும் அது உண்மையை பேசிடுது இல்லை.
ம் ம் ம்.
உங்களுக்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் பேச முடியுமா?
ம் ம் ம்.
அதுவே மிஷின் போய் என்ன கேட்டால் அதான் செய்யும்.
ம். ஸோ கலெக்டிவா அதுக்கு இருக்கிற டேட்டாஸ் எல்லாம் எடுத்து அது வந்து உண்மையை பேசுது அப்படின்ற ஒரு விஷயம் சிந்திக்குது.
டேட்டா சிந்திக்குது, அதுதான் விஷயம்.
ம்.
அது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு ஏன் சொல்கிறாங்கன்னா இருக்கக்கூடிய தரவுகளை எடுத்து காட்டுறது வேறு.
ம் ம்.
இப்போ விக்கிபீடியா போய் வந்து மதுரை நினச்சா மதுரைனா இந்த நகரம் இங்கே இருக்குது, இந்த ஊரில் இத்தனை டிகிரியில் லாங்கிடியூடு லேட்டிடியூட்லாம் போட்டு இதனுடைய வரலாறுலாம் போட்டு எழுதி வச்சுருப்பாங்க.
ம் ம் ம். ம் ம்.
அது சரிபார்ப்பு சான்று தேவையெல்லாம் இருக்கும். ஆனால் இது என்ன பண்ணுதுன்னா இது விக்கிபீடியாவுக்கும் போகுது, மதுரை பற்றியான பல்வேறு இடங்களையும் போட்டு அதனுடைய கருத்தாக ஒன்றை உருவாக்கி சொல்லுது.
ம் ம். ம் ம்.
இது வந்து இது மாதிரி பல்வேறு ஏஐக்கள் இருக்குது. ஆனால் அதில் வந்து இவன் வந்து கருப்பு சாப்பு வேட்டி அணிந்த ஒரு கழகத்தோழன் போல செயல்பட்டு இருக்காரு.
இந்த ஒரு ஏஐ வந்து ஸோ அதனால அவங்களால ஏத்துக்க முடியாம இல்ல இதுமேல் இது வந்து செயல்படக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கு பதிலடி கொடுத்தாச்சு. ஏ எல்லாம் மூட முடியாது, அது வேலையை அதை பாட்டு கரெக்டா செய்ய தான் போகுது.
நாம் அவங்க அதுவும் எலன் மஸ்கே வந்து திரும்ப அந்த நிறுவனமே வந்து முடியாதுங்கிற மாதிரி வந்து இதை பண்ணிட்டாங்க.
ம்.
இதுக்கு இடையில வந்து வழக்கமாக வந்து ஏஐட்ட வந்து யார் சிறந்த முதல்வர், தமிழ்நாட்டை ஆண்டவர்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்தியாவின் சிறந்த இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா திமுகக்குள்ள போட்டி ஏற்படுத்துறாங்க.
ஓகே.
கேஎஸ் சிறந்த முதல்வரா, கலைஞர் சிறந்த முதல்வரா அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்டு அது இது பண்ணும்பொழுது அது ரொம்ப சிம்பிளாக சொல்லிருச்சு.
கலைஞர். ம்.
Stalin is more dangerous than கலைஞர்னு சொல்லி எச் ராஜா சொன்னார் இல்லையா, அதை வந்து grok வந்து வேற விதமாக சொல்லியிருக்கு.
கலைஞர். சரி, இதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்குன்னா, ஸ்டாலினுடைய ஆட்சி கருணாநிதியை விட சிறப்பாக உள்ளதாக தோன்றுகிறது.
ம்
100 நாட்களில் 2 லட்சம் குறைகளை தீர்த்து கிரீன் தமிழ்நாடு மிஷன் போன்ற திட்டங்களை தொடங்கியுள்ளார். கருணாநிதி அணைகள், கல்வி சீர்திருத்தங்களில் கவனம் செலுத்தினார். ஸ்டாலின் நவீன தேவைகளுக்கு ஏற்ப ஆட்சி செய்கிறார். இருவரும் DMK தத்துவத்தை பின்பற்றினாலும் ஸ்டாலினின் பதவிக்காலம் குறைவு என்பதால் முழு ஒப்பீடு சிக்கலானது.
ம்
பொதுமக்கள் கருத்து வேறுபடுகிறது. ஆனால் ஸ்டாலின் திருப்திகரமாக ஆட்சி செய்வதாக தெரிகிறது. சரி, என்ன அறிவோடு அது பேசியிருக்கு பாத்தீங்களா?
முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு எவ்வளவு தெளிவாக அது வந்து யோசிக்குது பாருங்க, யோசித்து சொல்லுது. இதுதான் பதில். இதுதான் வந்து பிரச்சனையா இருக்கு இப்போ சங்கிகளுக்கு.
ம்.
அவங்க வந்து எதை பற்றி கேட்டாலும் குஜராத் கலவரம் யாரால் ஏற்பட்டதுன்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா, குஜராத்தில் நடந்தது ஒரு வருந்தத்தக்க சம்பவம், கோத்ராவில் சம்பவம்.
ம்.
ஆனால் தப்பு செய்தது என்னவோ வந்து பாஜகவினர் தான். மோடி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலத்திலே வந்து அங்கே அதனுடைய மாநிலத்தை சேர்ந்த மக்களே கொல்லப்பட்டது வந்து மிக கொடூரமான விஷயம் சொல்லி உண்மையாக போட்டு உடைச்சது.
ம். ம்.
இது வந்து டேட்டா அடிப்படையில் இல்லை, டேட்டாக்களை வந்து வைத்து அது வந்து அதை சிந்தித்து அது வந்து அதனுடைய இதை கருத்து சொல்லுது.
ம். அனலைஸ் பண்ணி. ம்.
இதை வந்து நீங்கள் என்ன பண்ண முடியும்? இப்போ பாருங்க, கலைஞர் பெருசா ஸ்டாலின் பெருசா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது அவர் வந்து வேறு வடிவமாக யோசித்தார், சிந்தித்தார், செயல்பட்டார்.
ட்ரூ.
அவரும் நல்லதான் பண்ணார். ஆனால் அவரை விட அவர் சிறப்பாக நவீனமாக யோசிக்கிறார், இன்றைக்கு தேவைக்கு என்ன பண்ணுவா செய்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லுதுன்னா இதுக்கு மேலே வந்து என்ன பண்ணுறது? இப்போ யாரிடம் புகழ் பெறுவது?
ம்.
அதாவது வரலாற்று எதிரி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நம்மளை வந்து எதிர்த்து நம்மளை வந்து வன்மம் தீர்த்து கொண்டு இருக்கக்கூடிய எச் ராஜாட்டையும் நம்ம வந்து பாராட்டு வாங்கியாச்சு, முதலமைச்சர் வாங்கிட்டாரு.
ம்.
இன்னைக்கு வந்து இது போன்ற நவீனமாக இருக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய ஒரு ஆர்டிஃபிஷியல் செயற்கை நுண்ணறிவு கொண்ட ஒரு மிஷின்ட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து பதில் சொல்லுது.
ம்.
அவன் வந்து இது குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தலாமான்னு கேள்வி கேட்டாங்க, அது ரொம்ப தெளிவாக சொல்லிடுச்சு.
தெளிவா.
அவ்வளோதான்.
திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு arasiyal pettai நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.